இப்போ கற்றாழை அப்படின்னு சொல்லக்கூடியது அதுக்கு பெண்களுக்கு வரக்கூடிய எல்லா சகல விதமான நோய்களுக்கும் ஒரு மருந்து அப்படின்னா நம்ம கற்றாழையை சொல்றோம். அந்த மாதிரி தான் அந்த கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு தைலம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஹீட் ரொம்ப இருக்குங்க. ஸோ பாடி ஃபுல்லாக நான் வந்து ஆயில் பாத், ஆயில் நல்லா அப்ளை பண்ணிட்டு குளிக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குமரி தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு கண் எரிச்சல் இருக்குங்க. ஸோ நைட் ஷிஃப்ட் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 1 hour நான் சிஸ்டம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, இது இப்போ எனக்கு வந்து ஐ இரிட்டேஷன் ஆகுதே, ட்ரை ஆகுதே அப்படின்னு சொன்னால் டெய்லி நைட்டு இந்த குமரி தைலம் கண்களை சுற்றி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், ஹீட் ஆகாமல் இருக்கும். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலையும் இரவும் ஒரு 10 ml பசும்பாலில் குடிக்கணும். பால் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம், அதில் வந்து 10 ml இந்த குமரி தைலம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டே இதை குடிக்கலாம். ஸோ ரெகுலராக இது எடுக்கும்போது ஹேர் ஃபாலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹீட் வந்து நமக்கு குறையிறதுக்கு இந்த குமரி தைலம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது யாராவது எடுத்துக்க கூடாது, ஆர் இந்த காலகட்டத்தில் எஸ்பெஷலி இந்த பிரெக்னன்சி மாதிரி டைம்ல எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஸோ ப்ரெக்னென்சி டைம்ல அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு ஹீட் பாடி இருக்கலாம், பட் இது ரொம்ப கூலாண்டான ஒரு மெடிசன் தான். ஸோ பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ப்ரெக்னென்சி டைம்ல இது எடுக்கணும்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம், இல்லை எக்ஸ்டர்னலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் Aadhan Aarogyam வியூவர்ஸ். நான் உங்கள் Anusha Swaminathan and welcome to Aadhan Aarogyam channel. நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம டாக்டர் நித்யாட்ட பேச போகிறோம். என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னா குமரி தைலம். குமரி தைலம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன, இது யார் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இந்த விமன் ஹெல்த் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அதில் நீங்கள் குமரி தைலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. அதில் நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து குமரி தைலம்னா என்ன, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக இந்த video. So first of all Kumari தைலம்னா என்ன மேம்?
குமரி அப்படின்னா நமக்கே தெரியும், கற்றாழை. இப்போ கற்றாழை அப்படின்னு சொல்லக்கூடியது அதுக்கு பெண்களுக்கு வரக்கூடிய எல்லா சகல விதமான நோய்களுக்கும் ஒரு மருந்து அப்படின்னா நம்ம கற்றாழையை சொல்றோம். அந்த மாதிரி தான் அந்த கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு தைலம். ஸோ இந்த தைலம் பொறுத்தவரை குமரி தைலம் அப்படின்னு சொல்றது லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெள்ளைப்படுதல் பிரச்சனையா இருக்கட்டும், வயிறு எரிச்சல் இருக்கு, நீர்க்கடுப்புன்னு சொல்லுவாங்க. சம்மர் டைம்லலாம் பார்த்தோம்னா யூரின் போகும்போதே அடி வயிற்றுல ரொம்ப வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு குமரி தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. முக்கியமாக ஹேருக்கு. நிறைய பேருக்கு இந்த உடல் உஷ்ணத்தினால தான் முடி கொட்டுற பிரச்சனையே வருது சொல்லுவாங்க. நான் ஊர்ல இருந்த வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஜாப்க்காக இங்கெல்லாம் போனப்போ எனக்கு திரும்பவும் ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைட் ஷிஃப்ட்லாம் ஒர்க் பண்ணுறேன், ஸோ கண் எரிச்சல் இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு குமரி தைலம் சித்த மருத்துவத்துல பயன்படுது. சரிங்க, இந்த குமரி தைலம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, இந்த இன்டர்னலாக எப்படி பயன்படுத்தலாம், உள்பிரயோகமா இல்லை வெளிப்பிரயோகமாக எப்படி பயன்படுத்தலாம்? நிறைய பேருக்கு இருக்கிற டவுட், இது வீட்லயே நான் சிம்பிளா செய்ய முடியுமா, அந்த அளவுக்கு இந்த குமரி தைலம் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்ன்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இது தலைக்கு நம்ம செய்கிறோம் இல்லை இது இன்டர்னலாக குடிக்கிறோம்னா ரெண்டு வகையில் நம்ம செஞ்சுக்கலாம். அது ரெண்டுமே இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது தலைக்கு குளிக்கணும்னா நமக்கு நல்லெண்ணெய் தேவைப்படுது. ஸோ நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லும்போது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாரத்துக்கு 2 முறையாவது நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? ஸோ அப்போ நல்லெண்ணெயிலே இந்த குமரி தைலம் செஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா ஹீட் நமக்கு குறையும், கண் எரிச்சல் குறையும், ஹேர்ஃபால் நமக்கு ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த எண்ணெய் குமரி தைலம் செய்யறதுக்கு என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கற்றாழை. கற்றாழையை நம்ம எடுத்துட்டு இதுல முக்கியமா கற்றாழையில செங்கற்றாழைன்னு ஒரு டைப் இருக்கு.
கற்றாழையிலே டைப்ஸ் இருக்கு. ஓகே.
நல்ல செக்கப்பு நிறத்துல இருக்கும். ஸோ அதை கட் பண்ணோம்னா உள்ள பிளட் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி நீங்க பீட்ரூட் கட் பண்ணா பாக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும். ஸோ செங்கற்றாழை கடிச்சா இன்னும் சிறப்பு. ஸோ கேன்சர் மாதிரியான நோய்களுக்கு, தீராத தோல் சார்ந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம செங்கற்றாழையிலிருந்து மருந்து செய்வோம்.
இப்போ நம்மளுக்கு ரொம்ப காமனாக கிடைக்கிற இந்த பச்சை கலர் ஆலோவேரா வந்து நீங்கள் சொல்கிறதும் ஒன்றா மேம்?
ஆமா. ஸோ காமனாக கிடைக்கிறது குமரி தைலத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இல்லை செங்காற்றாழை கிடைச்சாலும் இன்னும் நல்லது தான். இப்போ காமனாக நமக்கு எப்பவுமே கிடைக்கக்கூடிய அந்த நல்ல க்ரீன் கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த கற்றாழையை எடுத்து அதை மேல் தோல் எல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஜெல் மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ அந்த ஜெல் வந்து ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு அந்த ஜெல் எடுத்து வச்சிருக்கிறோம்னா இது கூட வேற என்னென்ன நம்ம சேர்க்க போறோம் அப்படின்றதும் பார்க்கலாம். இது ஒரு 200 கிராம்ஸ் இருக்குன்னா 50 கிராம் வெந்தயம், நைட்டே நம்ம வெந்தயம் ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் வேற என்னென்ன சேர்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குப்பைமேனி இலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு 50 கிராம்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ குப்பைமேனி எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, டேண்ட்ரஃப் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எக்ஸ்டர்னலாக ஸ்கின்ல நிறைய பேருக்கு வந்து டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸ்கின்ல இச்சிங் இருக்குது அப்படின்னா அது குறையிறதுக்கு நம்ம குப்பைமேனி இலைகள் பயன்படுது. அதற்கு அடுத்ததாக மருதாணி. ஸோ மருதாணி இலைகளும் ஒரு 50 கிராம் அரைச்சி நல்லா உருண்டை ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். இது கூட வேற என்ன சேர்க்கலாம் பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் 50 கிராம் தேவைப்படுது. இது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடியதான். இதற்கு ஆயில் நமக்கு எவ்வளோ தேவைன்னா 1 லிட்டர், 1 லிட்டர் நல்லெண்ணெய்.
ஓகே. 1 லிட்டர் நல்லெண்ணெய். ம்
ஸோ நல்லெண்ணெயில் இது எல்லாமே சேர்த்து நல்லா காய்ச்சறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கும்.
ம்
இப்போ நல்லா காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டா நம்ம குமரி தைலம் ரெடி. ஸோ இதை வந்து ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, ஸோ நம்ம பாடி ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஹீட்டு ரொம்ப இருக்குங்க. ஸோ பாடி ஃபுல்லாக நான் வந்து ஆயில் பாத் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிட்டு குளிக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குமரி தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ தலையில் ஜென்டலாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடல் முழுவதும் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம குளிச்சிடணும்.
இந்த மாதிரி குளியல் வாரத்துக்கு ஒரு முறை குமரி தைலம் பயன்படுத்தி நம்ம குளியல் எடுத்துக்கிட்டே வரும்போது உடல் உஷ்ணம் தணியுது. ஸோ நைட்ல நம்ம தூங்கும்போது என்ன பண்ணலாம்னா கண்களை சுற்றி இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு கண் எரிச்சல் இருக்குங்க. ஸோ நைட் ஷிஃப்ட் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 1 hour நான் சிஸ்டம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, இது இப்போ எனக்கு வந்து ஐ இரிட்டேஷன் ஆகுதே, ட்ரை ஆகுதே அப்படின்னு சொன்னால் டெய்லி நைட்டு இந்த குமரி தைலம் கண்களை சுற்றி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், ஹீட் ஆகாமல் இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் தொப்புள்ள வச்சுக்கலாம், உள்ளக்கை உள்ளங்கால வந்து ஒரு 2-2 ட்ராப்ஸ் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஹீட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பெஸ்ட்டாக நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய குமரி தைலம். ஸோ அடுத்தது இன்டர்னலாக, ஸோ உள்ளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய குமரி தைலம் எப்படி செய்கிறது? இதுக்குமே நம்ம பார்த்தோம்னா இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கற்றாழை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடணும். ஸோ 7 to 8 times நம்ம வாஷ் பண்ணிட்டு இது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது எதற்காக குமரி அப்படின்னு சொல்ற இந்த கற்றாழையே பார்த்தீங்கன்னா வயிறு எரிச்சலுக்கு, பித்தம் குறையிறதுக்கு, நாசியா வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், அடிவயிற்று பகுதியில் எரிச்சல் இருக்கும், நீர்க்கடுப்பு நம்ம சொன்ன மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இந்த குமரி தைலம் நம்ம டெய்லி உள்ளுக்கு குடிக்கலாம். ஸோ இந்த கற்றாழை நம்ம சாறு எடுத்து வச்சிருக்கோம், அதனோட தேங்காய் பால். ஸோ எந்த அளவுக்கு நம்ம கற்றாழை 200 ml அதே அளவுக்கு 200 ml நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். 100 கிராம் சீரகம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி 100 கிராம் வெந்தயம் நமக்கு தேவைப்படும். அதிமதுரம் பொடி 50 கிராம் எடுத்துக்கணும். ஸோ அதிமதுரம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியும், ஸோ உடல்ல இருக்கக்கூடிய அந்த அல்சர், அதிகமான எரிச்சல், ஸோ அதை வந்து குறைக்கக்கூடியது அதிமதுரம். ஸோ அதிமதுரம் 50 கிராம், அவ்வளோதான். ஸோ இது வந்து நம்ம எப்படி செய்ய போறோம்னா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி. ஸோ ஒரே லிட்டர் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்க போகிறோம். ஸோ தேங்காய் எண்ணெயில் இது எல்லாமே சேர்த்து ஏற்கனவே தேங்காய் பாலும் இதில் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ நல்லா பாடி கூலாக ஆரம்பிச்சிரும். வயிறு எரிச்சல் இருக்கிறவங்களுக்கு அசிடிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, சாப்பிட்ட உடனே வயிறு எரிச்சலாக இருக்குங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு, ஸோ லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை, ஸோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இதனாலே எனக்கு பேக் பெயின் வந்துருச்சு டாக்டர் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகமான வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இதை எடுத்துக்கலாம். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலையும் இரவும் ஒரு 10 ml பசும்பாலில் குடிக்கணும்.
ஓகே,
ஸோ பால் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம், அதில் வந்து 10 ml இந்த குமரி தைலம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டே இதை குடிக்கலாம், நைட்டும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது, ஸோ மார்னிங் மட்டும் நம்ம எடுத்துக்கிறப்ப ஓகே தான். ஸோ ரெகுலராக இது எடுக்கும்போது ஹேர் ஃபாலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹீட் வந்து நமக்கு குறையிறதுக்கு இந்த குமரி தைலம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து எத்தனை நாளைக்கு எடுத்தால் நமக்கு இந்த ரிசல்ட்ஸ் தெரியும்?
ஸோ இன்டர்னலாக எடுக்கக்கூடிய அந்த குமரி தைலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48 days தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் 2 டைம்ஸ் எடுக்கும்போது ஒரு 10 days ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப கூலான மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன் டைமாக இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ ரெகுலராக ஒன் டைம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ஸோ பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஹீட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.
பொதுவாகவே இந்த கற்றாழை எடுத்துக்கிட்டோம்னா பாடியை வந்து அந்த ஹீட் ரெடியூஸ் பண்ணுதுன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. நிறைய பேருக்கு கற்றாழை வந்து எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலும் இந்த சைனஸை ட்ரிகர் பண்ணுது, தலைவலி வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் இருந்தால் என்ன மேம் பண்ணுறது?
ஸோ இந்த சைனஸ் இருக்கிறவங்க கற்றாழையை நம்ம கற்றாழை ஜூஸாக எடுத்தாங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த கற்றாழையே நம்ம வந்து மணப்பாகு மாதிரி செய்யலாம். மணப்பாகுனா சிரப் மாதிரி. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டோ காஃபோ இந்த சைனசைட்டிஸோ நமக்கு வராது. அந்த கற்றாழை அப்படின்னு சொல்லும்போது நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த வெள்ளை பாகு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ வெள்ளைப்பாகோ இல்லை கற்கண்டுல பாகு செய்து அதில் வந்து இந்த கற்றாழை ஜூஸை நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு இந்த நன்னாரி மணப்பாகு, மாதுளை மணப்பாகுன்ற மருந்துலாம் சித்த மருத்துவத்தில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இந்த கற்றாழையும் நம்ம வந்து மணப்பாகாக எடுத்துக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பாடி ஹீட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளமும் வராது.
ஸோ இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா இந்த Irregular periods. மாதமானா கரெக்டான periods வரதில்லை, அந்த சைக்கிள் வந்து மிஸ் ஆகுதுன்றது. ஸோ இந்த சைக்கிள் கரெக்ட் பண்ணுறதுக்கு குமரி தைலம் யூஸ் ஆகுமா?
டெஃபினெட்லி சைக்கிள் கரெக்ட் ஆகிறதுக்கு PCOD problem இருந்தால் குமரி லேகியமும் நமக்கு கிடைக்குது. ஸோ குமரி லேகியம்னா இந்த கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய லேகியம். இந்த குமரி லேகியத்தோட நம்ம இந்த தைலமும் சேர்த்து சாப்பிட்டுட்டே வரலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். இந்த periods டைம்லாம் பெண்கள் நிறைய பேர் சொல்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா லோயர் அப்டமன் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, பெரும்பாடுன்னே சொல்லுவாங்க, டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெயின்ஃபுல். ஸோ பெயின்ஃபுல் அப்படின்னு சொல்லும்போது பேக் பெயின் சிவியராக இருக்கும், தை மசில்ஸ் எல்லாமே கிராம்ப்ஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயின்க்கு எல்லாமே நம்ம வந்து குமரி தைலம் பயன்படுத்தலாம், குமரி லேகியம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ குமரி தைலத்தோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்றது சொன்னீங்க. இது யாராவது எடுத்துக்க கூடாது ஆர் இந்த காலகட்டத்தில் எஸ்பெஷலி இந்த பிரெக்னன்சி மாதிரி டைம்ல எடுத்துக்க கூடாதுன்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இப்போ ப்ரெக்னென்சி டைம்ல அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு ஹீட் பாடி இருக்கலாம், பட் இது ரொம்ப கூலாண்டான ஒரு மெடிசன் தான். ஸோ பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் ப்ரெக்னென்சி டைமில் இது எடுக்கணும்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம், இல்லை எக்ஸ்டர்னலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் லோயர் அப்டாமன் மசில்ஸ் வந்து அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும்போது ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஸ்ட்ரெச் மார்க்ஸ் இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கணும்னா குமரி தைலத்தோட கொஞ்சம் ஆலிவ் ஆயிலோ கோகனட் ஆயிலோ மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த தைஸ்லலாம் கூட நிறைய பேருக்கு அந்த மசில்ஸ் வந்து ஷ்ரிங்காக இருந்து தெரியும், இல்லை மசில்ஸை வந்து அப்படியே ஒரு ஒயிட் கலர்ல அப்படியே கூடு கூடாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், ரொம்ப சுருக்கம் வந்துச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை பேர்னிங் சென்சேஷன் குறையிறதுக்கோ நம்ம வந்து ஆயிலோட கோகனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே இதை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஒரு சிலருக்கு ட்ரை ஸ்கின் இருக்கும். ஸோ அவங்க வந்து ரெகுலராக இந்த குமரி தைலம் நம்ம ஃபேஸ்க்கு, கை காலெல்லாம் எங்கெல்லாம் நமக்கு ட்ரைனஸ் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ என்னோட கடைசி கேள்வி என்னன்னா, குமரி தைலத்துக்கோ இல்லை நீங்கள் சொன்ன இந்த தலைக்கும் முகத்துக்கும் எப்படி போட்டுக்கலாம்னு சொன்னீங்க.
சரி,
அதே மாதிரி எப்படி இன்டேக் எடுத்துக்கணும்னு சொன்னீங்க. இது ரெண்டுத்துக்கும் இதுதான் அளவு, இதை மீறி எடுத்துக்க கூடாதுன்னா என்ன அளவு மேம் சொல்லுவீங்க?
ஸோ உள்ளுக்கு நம்ம இன்டர்னலாக எடுக்கணும்னா ஒரு 10 ml போதும்.
ஒரு நாளைக்கு 10 ml.
ஒரு நாள் காலையில் 10 ml, night. இல்லைங்க நான் ஒரு வேளை மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னாலும் 10 ml okay. இப்போ எக்ஸ்டர்னலாக நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு பாடி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி நம்ம குளிக்கணும்னா ஒரு 50 ml அளவுக்கு ஆயில் போதுமானது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் நம்ம வீக்லி ஒன்ஸ் இல்லைனாலும் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இந்த குமரி தைலம். அதுவும் இப்போ சம்மர் வரப்போகுது இல்லைங்களா, ஸோ நிறைய பேருக்கு இந்த தைலம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you so much ma'am. Because இன்னைக்கு குமரி தைலம்னா என்னன்றது ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அண்ட் யார் எப்படி இதை யூஸ் பண்ணணுன்றது சொன்னீங்க. இந்த அளவுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.